ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான sidedish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ஒன்று இருந்தாலே போதுங்க, சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நல்லா டேஸ்டியான சூப்பரான கத்திரிக்காய் பர்த்தா எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 8லேருந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துடலாங்க. இது கூடவே ஒரு 400 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வெரைட்டி கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூடவே சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு 4 தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸில் இருக்குன்னா ஒரு 3 தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துட்டு இப்படி வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து கொஞ்சம் லேசாக கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிடலாம். நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் சாஃப்ட் ஆகிருக்கு. நான் திருப்பி மூடி வச்சுக்கிறேன். இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சுங்க. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இப்படி மசிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பவுலில் மாற்றிடலாம். இது நல்லா சூடாக இருக்கும்போதே மேஷர் வச்சு இதை நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம புளி எதுவும் சேர்க்க போகிறதுங்க இல்லைங்க, எலுமிச்சப்பழ சாறு தான் சேர்க்க போகிறோம். இப்படி மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த பூண்டு எல்லாமே நல்லா இதிலேயே வந்து வதங்கியிருக்கும். இப்படி நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வில் அதே பேன் வச்சுக்கலாங்க. இதில் இப்போ ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததும் மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுருங்க. இது வதக்கி விட்டதும் நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்துடலாம். நீங்கள் மசிக்கும் போது தக்காளியுடைய தோல்லாம் தனியாக வருதுன்னா அதில் எடுத்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு 200 மில்லி அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இது நல்லா திக்காக எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். அல்லது கொஞ்சம் வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 200 மில்லி அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துடலாங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை எல்லாம் போகட்டும் மசாலா சேர்த்தது எல்லாத்தையும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 நிமிஷம் நல்லா இதை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காக வரணும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை தூவி ஒரு எலுமிச்சைப்பழத்துடைய சாறு பிழிஞ்சு விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்டியான கத்திரிக்காய் பர்த்தா ரெடி ஆயிடுச்சு. இது நார்த் இந்தியன்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய கத்திரிக்காயில் செய்வாங்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து நார்மலாக நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய சின்ன கத்திரிக்காயிலே செஞ்சுருக்கோம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் நம்ம சாப்பிட்ற மாதிரி தொக்கு மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இறக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக எலுமிச்சப்பழ சாறு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது தாராளமாக 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. இது வந்து அளவான காரத்தில் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்து வந்து செஞ்சுக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். நல்லா டேஸ்டியான சூப்பரான கத்திரிக்காய் பர்த்தா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.